அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி பேர் பேரழிவுக்கு உண்டான காரணங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் உங்களுக்கு முன்னிருந்தோர் வேதத்தில் கருத்து முரண்பாடு கொண்டதால் அழிந்து போகினர் இந்த செய்தி ஸ்வக முஸ்லீமில் ஐந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சமுதாய மக்களுடைய நல்வழிக்காக வேண்டி வேதங்கள் இறக்கியுள்ள அந்த வேதங்களில் கூறிய நெறிமுறைப்படி வாழ தலைப்படுகின்ற போது பாதுகாப்பான வாழ்வியல் முறையை இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும் அந்த வேதத்தினுடைய நெறிமுறைகளுக்கு முரண்பட்டு நடக்கின்றபோது அது மனிதர்களை அளிக்கக்கூடிய பேரழிவுகளாக வந்துவிடுகிறது மழை புயல் வெள்ளம் இப்படி எத்தனையோ வகையிலே அந்த அழிவுகள் மூலமாக மனிதர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல செல்லம் அவர்கள் இன்னும் ஒரு கட்டத்திலே இப்படி சொல்வார்கள் உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அளிக்கப்பட்டதெல்லாம் அவர்களில் உயர் குலத்தவன் திருடிவிட்டால் அவர்கள் அவனை தண்டிக்காமல் விட்டு வந்தார்கள் அவர்களில் பலவீனமான பிரிவை சார்ந்தவன் திருடிவிட்டால் அவனுக்கு தண்டனை அளித்து வந்தார்கள் இதுதான் கடந்த காலத்தினுடைய அழிவுக்கு உண்டான காரணம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஷஹீகுல் புகாரியிலே மூன்று நான்கு ஏழு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் தீங்கிழைக்க சூழ்ச்சிகள் செய்கின்ற இவர்களை பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ அல்லது இவர்கள் அறிந்து கொள்ளாத விஷயத்தில் இவர்களை வேதனை வந்தடையாது என்றோ இவர்கள் அச்சமற்றிருக்கிறார்களா என்று கேள்வி எழுப்புகின்ற இந்த செய்தி அல் அத்தியாயம் பதினாறு சூரத்து நகல் வசனம் நாற்பத்தி ஐந்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது தீமைகளை இரகசியமாக செய்வோர் பூமி அவர்களை விழுங்காது என்று நினைத்து பயமில்லாமல் இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி அவர்கள் உணராத வகையிலே வேறு வேதனைகள் வராது என்று நினைத்து பயமில்லாமல் இருக்கிறார்களா எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடிகிறது என்பதனால் அவர்களுக்கு ஒன்றும் ஏற்பாடு ஏற்படாது என்று நினைத்து பயமில்லாமல் இருக்கிறார்களா அவர்களை திகிலூட்டி வேதனைப்படுத்திவிட முடியாது என்று நினைத்து பயமில்லாமல் இருக்கிறார்களா என்றெல்லாம் வேதமனை குர் கேள்வி எழுப்புகிறது அல்லாஹுரை தூதர் சல்லல்லா குலைவசலம் அவர்கள் பெருங்காற்று வீசும் போதெல்லாம் இது அழிவை தந்துவிடுமோ என்று அச்சப்பட்டுள்ளார்கள் அன்னை ஆயுஷா நாய்கிறது அல்லாஹூ தாலா அன்ஹா அவர்கள் அறிவித்த செய்தி இதை தெளிவுபடுத்தி காட்டுகின்றது இயற்கையின் போக்குகள் விஷயத்தில் நாம் எத்தகைய அச்சம் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணம் தேவையற்ற நிகழ்வுகள் தவிர்த்து கொண்டு நம்முடைய உயிரையும் உடைமைகளையும் பத்திரப்படுத்துவதிலே தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும் நம்மை படைத்த ரஷகனாகிய அல்லாஹ் நம்முடைய குற்றங்களுக்காக வேண்டி இஸ்தபார் என்ற பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் இந்த பெரும் மழை காலத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும் அதுவே உன்னதமான செயல் என்பதை இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது வேதமறை குரான் உலக வரலாற்றின் ஏடுகளிலே இருந்து மனித குலத்திற்கு ஏற்பட்ட பேரழிவுகளை இரண்டு வகையாக பட்டியலிடுகிறது ஒன்று முந்திய சமூகங்கள் பல முற்றிலுமாக அழிக்கப்பட்ட வரலாறுகள் கூறுகிறது ஆது சமூகத்தார் என்றும் நூத்து சமூகத்தார் என்றும் அவர்களுடைய வரலாறுகளை பட்டியலிடுகிறது இது மாதிரியான பேரழிவுகள் இனி நிகழாது என நாம் உறுதியாக நம்பினாலும் அது நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது இரண்டாவது வகை அழிவு புயல் காலரா போன்ற பெரும் நோய்கள் அல்லது யுத்தங்கள் இதில் அடங்கி விடுகின்றது இவ்வாறான அழிவுகளை அல்லாஹ் ஏன் தருகிறான் என்பதற்கு இஸ்லாம் எண்ணற்ற காரணிகளை சொல்லி விளக்கி வைக்கிறது நாம் நமது தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் இத்தகைய காரணிகளை அடையாளம் கொண்டு நம்மை தற்காத்து கொண்டு பாதுகாப்பான வாழ்வியல் முறையை வாழ்ந்து பேரழிவுகளிலே இருந்து நம்மையும் நம் சமுதாயத்தையும் பாதுகாப்பதற்குண்டான விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் எல்லாம் அல்லாஹ் அல்லா அருண்பாளிப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லா வரகாத்து